இங்கே வாங்குவதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. ஒரு பட்டத்தை, ஒரு அங்கீகாரத்தை எங்கு வாங்குகிறோம், யாரிடம் வாங்குகிறோம், யாருடன் வாங்குகிறோம், இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். வாழ்க்கையில் உழைத்து உயர்ந்து இந்த நிலைக்கு வந்திருக்கும் நம்முடைய சேர்மன், என்னுடைய நண்பர் ஏசி சண்முகம் அவர்களை நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. அவருடைய கல்லூரியில் இந்த பட்டத்தை நான் பெறுவதை மிகவும் கௌரவமாக நினைக்கிறேன். அதே போல அருமையான நண்பர், அருமையான நடிகர், நல்ல மனிதர் அர்ஜுனுடன் நான் இங்கு இந்த விருதை வாங்குகிறேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. அதைவிட இன்று விஞ்ஞானி சீனிவாசமூர்த்தி அவர்கள் ஒரு சயின்டிஸ்ட், டிஃபென்ஸில் ரிசர்ச்சில் is doing wonders. அவரோட இந்த விருது நான் வாங்குறேன்னு நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. வாழ்க்கையிலே சாதாரண குடும்பத்தில் பிறந்து படிப்படியாக உயர்ந்து இன்று இந்தியாவே அவரை மரியாதை கொடுக்கும் அளவுக்கு உயர்ந்திருக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்களை நினைக்கும் பொழுது, அவர் கையால் நான் இதை வாங்குகிறேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இங்கே முதல்ல வந்து இந்த சினிமா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியமான இடம். இது கிடைச்சதுக்கு நான் வந்து ஆண்டவனை நான் வந்து நான் நன்றி சொல்கிறேன். எங்கள் அப்பா பீதாம்பரம் அவர்கள் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு கொடுத்தார். அந்த விசிட்டிங் கார்டு தான் அவர் பேர். அவருடைய அந்த எம்ஜிஆர் அவர்களுக்கும் என்டிஆர் அவர்களுக்கும் எல்லா நடிகர்களுக்கும் ஒப்பனை செய்தவர் என் தந்தை. அவரால் தான் இன்று நான் இந்த திரையுலகத்துக்கு வந்தேன், இந்த அளவுக்கு முன்னேறினேன். இன்று இன்று இந்த பேரெடுத்து அவருடைய மகனாக இங்கு நிற்கும் பொழுது என் தந்தையை நான் இங்கு நான் வணங்குகிறேன். அடுத்தபடியாக என் வளர்ச்சிக்கு இன்று நான் நிம்மதியாக என் தொழிலை செய்வதற்கும் என்னுடைய குறைகளையும் நிறைகளையும் சொல்கிற என் குடும்பத்திற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ரொம்ப முக்கியமாக மதிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்.